அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சனி வலுத்த ஜாதகர்கள் இப்போ நம்ம சொல்ல போகிற ஒரு சில தொழில்களை எடுத்து பண்ணும்போது ஒரு திருப்தியான தொழிலாக இருக்கும், போதுமான பொருளாதாரமும் கிடைக்கும், சுற்றுச்சூழலுக்கும் மனிதர்களுக்கும் பெரிய பாதிப்பில்லாத ஒரு தொழிலாக அது இருக்கும், நமக்குமே மன நிறைவாக இருக்கும். ஸோ அப்படியான தொழில்களை தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இதில் சொல்லப்படுற தொழில்கள் ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கவங்க, ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்க, அரசாங்க பதவியில் இருக்கவங்க, அல்லது ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்காக பணத்துக்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்க, இப்படி இருக்கவங்களுக்கு பெருசாக பயன்படாது, இப்போ பயன்படாது. ஆனால் எதிர்காலத்தில் எப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ இப்படியான தொழில்களை, இப்படியான செயல்பாடுகளை நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். சனி அவங்க ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி சந்திரனோடு இருக்கணும், அப்படி இல்லைன்னா சனி ஆட்சி உச்சம் திக்பலமாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா ராகு கேதுக்களோடு இருந்திருக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா சனி தசையாவது நடந்திருக்கணும். ஸோ இப்படியான அமைப்பு இருக்கவங்க அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. எல்லாருக்குமான வீடியோ தான். ஆனால் வாய்ப்பு இல்லாதவங்க எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ இந்த மாதிரி செயல்பட ஆரம்பிங்க, இந்த மாதிரி ஒரு தொழிலை பண்ண ஆரம்பிங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். சனி வலுத்தவங்க ஒரு சிட்டிக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா அவங்க repair work, maintenance work, service பண்ணுற ஒர்க்கை ஏதாவது ஒன்று கற்றுக்குங்க. ஒரு மிக்சியை சரி பண்ணுறது, ஒரு ஃபேனை சரி பண்ணுறது, பைக்கை சரி பண்ணுறது, பம்பை சரி பண்ணுறது, ஒரு சின்ன ரிமோட்டை சரி பண்ணுறது, ஏதோ ஒன்று சரி பண்ணுற, ரிப்பேர் பண்ணுற, மெயின்டெனன்ஸ் பண்ணுற ஏதாவது ஒரு தொழிலை, ஏதாவது ஒரு வேலையை கற்றுக்குங்க. இது உங்களுக்கு ஒரு மன திருப்தியை கொடுக்கும். அதே சமயம் இதை தொழிலாக பண்ணும்போது நல்ல பொருளாதாரம் கிடைக்கும். இது உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. அது பைக்காக இருந்தாலும் சரி, மிக்சி கிரைண்டராக இருந்தாலும் சரி, இல்லை ஏசியாக இருந்தாலும் சரி, லேப்டாப்பாக இருந்தாலும் சரி, ரிமோட்டாக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று ரிப்பேர் பண்ணுற, மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணுற அந்த வேலையை கற்றுக்குங்க. இதை எப்படி மாட்டணும், இதுக்கு எந்த பொருளை ரிப்ளேஸ் பண்ணணும், இல்லை சரி பண்ணலாமா, வேறு பொருளை மாற்றிடலாமா அப்படிங்கிற டெக்னிக்கலை கற்றுக்குங்க. சனி வளர்த்தவர்கள் ஏதோ ஒரு மெயின்டெனன்ஸ் ஒர்க், ரிப்பேர் ஒர்க்கை கற்றுக்கிட்டே ஆகணும். அது உங்களுக்கு மன திருப்திக்கோ அல்லது தொழிலுக்கோ வருமானத்துக்கோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து சனினாலே குப்பை, கூளம், அழுக்கு, சாக்கடை, தேவையில்லாத பொருட்கள் அப்படின்னு காரகத்துவங்கள் இருக்குது. இப்போது ஒரு சிட்டியில் இருக்கிற சனி வலுத்த ஜாதகர்கள் எப்படியான தொழில் பண்ணலாம் அப்படின்னா ரீசைக்கிள் பண்ணுற மாதிரியான தொழில்களை பண்ணலாம். இப்போ இருக்கிற சமூகத்தில் குப்பைக்கு, கழிவுகளுக்கு, தூக்கி போடுற பொருட்களுக்கு பஞ்சமே இல்லை, பிளாஸ்டிக் பொருட்களுக்கு பஞ்சமே இல்லை. எப்போ எங்கே எந்த இடம் இருந்தாலும் பிளாஸ்டிக் இல்லாமல் இல்லவே இல்லை, அது நீக்கமர நிறைஞ்சிருக்கு. ஸோ அதோட கழிவுகள் தொடர்ந்து உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்குது. ஒரு கிச்சனுக்குள்ளே, ஒரு வீட்டில் ஒரு கிச்சனில் எடுத்தால் கூட டப்பாலேருந்து, கரண்டியிலேருந்து, பாக்ஸிலிருந்து எல்லாமே பிளாஸ்டிக் பொருட்கள். உட்காரில் சேர்லேருந்து, யூஸ் பண்ணுற துணிப்பையிலிருந்து அத்தனையுமே பிளாஸ்டிக் பொருளாக தான் இருக்குது. ஸோ இதை எல்லாமே கேட்டகரைஸ் பண்ணி கலெக்ட் பண்ணி ரீசைக்கிள் பண்ணி ஒன்று அதே ப்ராடக்டாக நீங்கள் திருப்பி கொடுக்கலாம். இல்லைன்னா அதை வேறு ஒரு ப்ராடக்டாக கன்வெர்ட் பண்ணி ஒரு மோல்டுக்குள்ளே ஊற்றி அதை ஏதோ ஒரு உபயோகப் பொருட்களாக அல்லது விளையாட்டு பொருட்களாக அல்லது ஏதோ ஒரு சின்ன சின்ன பாகங்களை உற்பத்தி பண்ணி அதை நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இது பிளாஸ்டிக்குன்னு இல்லை, பிளாஸ்டிக் அதிகமாக உருவாகிறதுனால சொல்கிறேன். மித்தபடி எலக்ட்ரிக்கல் வேஸ்ட் உருவாகுது, பேப்பர் வேஸ்ட் உருவாகுது. தினசரி வீட்டில், இண்டஸ்ட்ரியில், ஹோட்டலில் பயன்படுத்துகிற எஃப்எம்சிஜி கழிவுப் பொருட்கள், அதாவது உணவு கழிவுப் பொருட்கள், இது எல்லாத்தையுமே நீங்கள் ரீசைக்கிள் பண்ணி ஒன்று கேஸாக ப்ரொடியூஸ் பண்ணலாம், எலக்ட்ரிசிட்டியாக ப்ரொடியூஸ் பண்ணலாம், உரங்களாக ப்ரொடியூஸ் பண்ணலாம், மண்புழு உரமாக ப்ரொடியூஸ் பண்ணலாம். ஸோ ரீசைக்கிள் பண்ணி ஒரு பை ப்ராடக்டாவோ அல்லது ரா மெட்டீரியலாவோ அல்லது கேஸு, எலக்ட்ரிசிட்டி, ஃபெர்டிலைசராக நீங்கள் உருவாக்கி அதை நீங்கள் சேல்ஸ் பண்ணி ஒரு தொழிலாக நீங்கள் பண்ண முடியும். ஸோ இப்படியான தொழில் நீங்கள் பண்ணும்போது அந்த தொழில் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா கழிவுகள் உருவாகிறதுல இப்போ இருக்கிற சமூகத்தில் பஞ்சமே இல்லை. எப்போ பார்த்தாலும் கழிவுகள் தான், எல்லாமே பிளாஸ்டிக் தான், எல்லாமே எலக்ட்ரிக்கல் வேஸ்ட்டு தான். ஸோ சனி வளர்த்த ஜாதகர்கள் இப்படியான ரீசைக்ளிங், ரீயூஸ், ரீப்ராசஸ் இப்படியான தொழில்களை எடுத்து பண்ணணும். இது மாதிரி ரிப்பேர் ஒர்க்கோ இல்லை மெயின்டெனன்ஸ் ஒர்க்கோ அல்லது ரீசைக்ளிங், ரீயூஸ் ஒர்க்கோ நீங்கள் எடுத்து பண்ணும்போது இந்த சனி அப்படிங்கிற எனர்ஜி, சனி அப்படிங்கிற குணம் சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணும். நம்ம சுத்தம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி கிடைக்கும். கழிவுகளை ஹேண்டில் பண்ணுறோம், தேவையில்லாத பொருட்களை உபயோகமாக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியுமே கிடைக்கும். அதில் ஒரு பொருளாதாரம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து house keeping, cleaning work, car, vehicle, home, garden cleaning work, rest room maintenance, இப்படி க்ளீன் பண்ணுற சுத்தப்படுத்துகிற வேலையை ஒரு தொழிலாக ஆளுங்களை வச்சு, மேன் பவரை வச்சு நீங்கள் எடுத்து பண்ணலாம். இது ஒன்றும் ரெவென்யூ கம்மியாக வர்ற துறை கிடையாது. எல்லா இடத்துலையும் க்ளீனிங் தேவைப்படுது. எல்லா இடத்துலையும் மக்கள் அசுத்தத்தை ஏற்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஸோ மேன் பவர் வச்சோ அல்லது மிஷின்ஸை வச்சோ சரியான எக்யூப்மெண்ட்டோட நீங்கள் க்ளீனிங் ஒர்க்கை எடுத்து பண்ணலாம். அது கம்பெனிக்கு பண்ணாலும் சரி, ஹோட்டலுக்கு பண்ணாலும் சரி, வீடுகளுக்கு பண்ணாலும் சரி, தெருவுகளுக்கு பண்ணாலும் சரி. ஒரு தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறது, ஒரு தெருவை க்ளீன் பண்ணுறது, car washing, bike washing, vehicle washing பண்ணுறது, ரெஸ்ட் ரூமை க்ளீன் பண்ணி சர்வீஸ் பண்ணுறது, வீடை தொடச்சி க்ளீன் பண்ணி அதை ஒரு சர்வீஸாக பண்ணுறது, ஹவுஸ் கீப்பிங் சர்வீஸ். ஸோ இது எல்லாத்தையும் பண்ணும்போது அந்த சனி அப்படிங்கிற கேரக்டர் நிச்சயமாக சாட்டிஸ்ஃபைட் ஆகும். இந்த தொழில் நீங்கள் பண்ணும்போது ஒரு மாதத்தில் ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் உங்கள் தெருவில் இருக்கிற ஏரியாவை க்ளீன் பண்ணலாம். உங்கள் தெருவில் இருக்கிற கஷ்டப்படுறவங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கலாம். ரீசைக்ளிங், ரீயூஸ் ப்ராடக்டை எடுத்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அது மூலயமா ஒரு சேரிட்டிக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஒரு முதியோர் இல்லம் இருக்குது, ஒரு குழந்தைகள் காப்பகம் இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் க்ளீனிங் ஒர்க்கை ப்ரொவைட் பண்ணலாம். ஸோ இப்படியெல்லாம் பண்ணும்போது ஒரு சாட்டிஸ்ஃபைடான இன்கமோட ஒரு திருப்தியான தொழில் சனி வளர்த்தவங்களுக்கு அமையும். இப்போ சொன்னது ஓரளவு ஒரு நகரத்தில், ஒரு சிட்டியான அல்லது ஒரு பேரூராட்சி, ஒரு நகராட்சியில் இருக்கிற அல்லது ஒரு பெரிய சிட்டியில் இருக்கிற மக்களுக்கு பொருந்தும். இப்போ நீங்கள் கிராமத்தில் இருக்கீங்க, கிராமத்தில் இருக்கவங்களுக்குமே இந்த maintenance work, repair work, electrician, plumber இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கை கண்டிப்பாக கற்றுக்கணும். சனி வளர்த்த ஜாதகர்கள் ஏதோ ஒன்றை கற்று வச்சுக்கிறது அவங்களுக்கு மன திருப்திக்கோ அல்லது எக்கனாமிக்கோ கண்டிப்பாக யூஸ் ஆகும். இது ஒன்று.
அடுத்து கிராமத்தில் இருக்க சனி வலுத்த ஜாதகர்கள் எப்படியான தொழில் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் போய் எதையும் உற்பத்தி பண்ணணுங்கிற தேவை இருக்காது. பண்ணலாம், ஆனால் அப்படி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு காடுகளுக்குள்ளேயோ தோட்டங்களுக்குள்ளேயோ ஒரு ஓடைக்குள்ளேயோ ஒரு பொட்டல் கிரவுண்டுக்குள்ளேயோ ஒரு மலையடி வாரத்துக்குள்ளேயோ ஒரு சின்ன கரடு மேலேயோ சும்மா நீங்கள் நடந்து போனாலே அங்கே இருக்கிற பொருட்களை சரியாக எடுத்து அந்த பொருட்கள் தேவைப்படுற இடத்துல அதை நீங்கள் கொடுத்தாலே உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் கிடைச்சிரும். இது எப்படின்னா, சும்மா ஒரு காடுகளில் தோட்டங்களில் மலை பிரதேசங்களில் ஒரு கரட்டு ஓரத்தில் நீங்கள் நடந்து போகிறீங்க அப்படின்னா விதை கிடைக்கும், மூலிகை செடிகள் கிடைக்கும், வேர் கிழங்குகள் கிடைக்கும், வெட்டி வேரோ இல்லை கோரை புல்லோ அல்லது தர்பை புல்லோ ஏதோ ஒன்று கிடைக்கும். அதை நீங்கள் எடுத்து சரியாக பக்குவப்படுத்தி அதை நீங்கள் ஆன்லைன் மூலயமாவோ நீங்கள் ஒரு கடை மாதிரி வச்சோ சேல்ஸ் பண்ணலாம், அல்லது சந்தையில் கொடுக்கலாம், அல்லது டீலர்ஸ்க்கு கொடுக்கலாம். இதே போல் காட்டு சைடு போகும்போது அங்கே இருக்கிற தாவரங்களில் மரங்கள்லேருந்து கிடைக்கிற பழங்கள், கொட்டைகள், பூக்களை எடுத்து நீங்கள் அதுக்கு சரியான பக்குவம் பண்ணி நீங்கள் அதை சேல்ஸ் பண்ணலாம். அதே போல் நீங்கள் ட்ராவல் பண்ணுற காடுகளில் வேப்ப மரங்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல வேப்பங்கொட்டைகளை அதிகமாக கலெக்ட் பண்ணி அதை சேல்ஸ் பண்ணலாம். வேப்ப எண்ணெய் தயாரிக்கலாம், வேப்ப புண்ணாக்கு தயாரித்து விற்கலாம். புளிய மரங்கள் அதிகமாக இருக்கிற பகுதிக்கு போய் புளியம்பழத்தை கலெக்ட் பண்ணிக்கலாம், அந்த கொட்டைகளை கலெக்ட் பண்ணிக்கலாம். அந்த கொட்டைகள் துவர்ப்பு தன்மையுடைய ஒரு ரா மெட்டீரியல் தான், உணவுப் பொருட்களுக்கு ஆட் பண்ணக்கூடிய ஒரு ரா மெட்டீரியல் தான். அதை தேவையானவங்களுக்கு சேல்ஸ் பண்ணலாம். மூலிகையில் நெருஞ்சி முள், ஹீவாநெல்லி, குப்பைமேனி, இப்படி சின்ன சின்ன மூலிகை வகைகள் நிறைய இருக்கும். நீங்கள் க ஜஸ்ட்டு அந்த காட்டுக்குள்ளே ஓடைக்குள்ளே நடந்து போனாலே தெரியும். இதை ரெடி பண்ணி இதை கலெக்ட் பண்ணி ஒரு பொருளாதாரத்தை உங்களால் உருவாக்க முடியும். அல்லது சின்ன சின்ன மரங்கள்லேருந்து தாவரங்கள்லேருந்து கிடைக்கிற காய்ந்த இலைகளை நல்லா காய வச்சு பக்குவப்படுத்தி அதை நூல் வச்சு தச்சு ஒரு பிளேட் மாதிரி, ஒரு கப்பு மாதிரி, ஒரு வீட்டு உபயோகப் பொருட்கள் மாதிரி நீங்கள் பயன்படுத்த முடியும். அப்படி ரெடியானது தான் இந்த பாக்கு மட்டை, பனை ஓலை பொருட்கள் இதெல்லாமே. இது அதில் தான் பண்ணணும்னு இல்லை. இது இல்லாமல் நிறைய தாவரங்கள் தண்ணீரை கடத்தாத, ஈஸியாக கிளியாத தன்மை கொண்ட இலைகள் நிறைய இருக்குது. அதை நீங்கள் தேடி போகும்போது தாராளமாக கிடைக்கும். அதே போல் ஒரு கோரை நிறைய கிடைக்கிது, ஒரு ஆத்தோரத்தில் ஒரு வாய்க்கால் ஓரத்தில் கோரை பொருட்கள் நிறைய விளையுது அப்படின்னா அதை நீங்கள் எடுத்து கோரை பையாக தயாரிக்கலாம், அல்லது மண்பாண்டங்கள் தயாரிக்கலாம். வீட்டில் எல்லாமே பிளாஸ்டிக்காக இருக்குது, அதுக்கு பதிலாக நீங்கள் மண் பொருட்களாவோ மரப்பொருட்களாவோ தயாரித்து கொடுக்கலாம். அப்புறம் விவசாயம் பண்ணலாம். விவசாயத்துக்கு சொன்னால் ஒரு பெரிய லிஸ்ட்டே வரும். அது மானாவாரி பயிராக இருக்கட்டும் அல்லது தண்ணி கட்டுற பயிராக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் பண்ணுற முறையை பொறுத்து நிறைய லாபங்கள் கிடைக்கும். நீங்கள் உற்பத்தி பண்ணுற அந்த விவசாய பொருட்களை வாரச்சந்தையில், உங்கள் ஏரியாவில் வைக்கப்படுற வாரச்சந்தையில் நீங்கள் இறங்கி விற்கும்போது அதுவுமே உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கும். மாட்டு சாணத்திலிருந்து தேவையான பல்பொடி, ஷாம்பு, திருநீர், மண்புழு உரம் இப்படி வீட்டு தேவைகளுக்கும் பயன்படுத்தலாம். அதே போல் பஞ்சகாவியா, அமுதக்கரைசல், ஜீவாமிர்தம் இப்படியான விவசாய இடுபொருட்களாகவும் நீங்கள் உற்பத்தி பண்ணி அதை பயன்படுத்தலாம். ஸோ சனி வளர்த்தவர்கள் கிராமத்தில் செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் எந்த ஒரு மண்பானைக்குமே இன்னும் ஒரு கம்பெனி, ஒரு பிராண்டு, ஒரு நிறுவனம் உருவாகலை. இந்த பிராண்டோட மண்பானை சூப்பராக இருக்கும், சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும்னு எதுவுமே உருவாகலை. ஒரு மண்வெட்டிக்கு இன்னும் பிராண்டு உருவாகலை, ஒரு அருவாளுக்கு இன்னும் பிராண்டு உருவாகலை. ஸோ இது மாதிரி கிராமத்தில் பயன்படுத்துகிற முக்கியமான பொருட்களுக்கான ஒரு பிராண்டு மாதிரி தனியாக இந்த இப்போ எப்படி அல்வாக்கு இருட்டுக்கடை அல்வா ரொம்ப ஃபேமஸ்ஸு, திருநெல்வேலி அல்வா ஃபேமஸ்ஸு, அது மாதிரி ஒவ்வொரு பொருளுக்குமே இன்னும் பெரிய பிராண்டு எதுவுமே க்ரியேட் ஆகலை. ஊர் பேர் தான் ஒரு பிராண்டு மாதிரி இருக்கே தவிர ஒரு நிறுவனமாக நீங்கள் பெரிய கார்ப்பரேட் அளவில் ரொம்ப ஹைடெக்காக மாடர்னாக செய்ய வேண்டியதில்லை. அப்படி பண்ணிங்கன்னா அது வேறு மாதிரி போயிடும். நீங்கள் ஒரு லிமிட்டடாக போதுமான லாபம் வர்ற அளவுக்கு நல்ல தரமாக மக்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் பிராண்டடாக எடுத்து பண்ணும்போது அது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ரீச் கொடுக்கும், தேவையான இன்கம்மை பொருளாதாரத்தை கன்ஃபார்மாக கொடுக்கும். ஸோ இப்போ சொன்ன தொழில்கள் எல்லாத்தையுமே நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது அல்லது இப்போ வாய்ப்பு இருந்தால் இதை ஒன்று ஒன்றா பண்ண ஆரம்பிங்க. சனி வளர்த்தவங்க இப்படியான தொழில்களை பண்ணும்போது தான் உங்கள் லைஃபோட அர்த்தம் ஃபுல்ஃபில் ஆகும், உங்கள் லைஃப்க்கான திருப்தி கிடைக்க ஆரம்பிக்கும், எக்கனாமிக்கும் கிடைக்க ஆரம்பிக்கும், சுற்றுச்சூழலும் பாதிக்கப்படாது, சமூகத்தில் ஒரு நல்ல மாற்றமும் க்ரியேட் ஆகும். ஸோ இதெல்லாம் வேணும்னா இந்த மாதிரி தொழில்களை பண்ணுங்கள். எனக்கு இதெல்லாம் வேணாம், கெத்து, கௌரவம், ஸ்டைலு, மாசு, சொகுசு வாழ்க்கை தான் வேணும் அப்படின்னா அவங்களுக்கான தொழில் இது அல்ல, அவங்களுக்கான ஆள் நானும் அல்ல. ஒருவேளை நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்க, ஒரு ஃப்ரீலான்சராக ஒரு வேலையை செஞ்சு கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னா அதில் சனியோட நேச்சரை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி என்னென்ன பண்ணலான்றதை யோசித்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிங்க. பண்ண முடியல அப்படின்னா இப்படி தயாரிக்கப்பட்ட பொருட்களை, சர்வீஸை நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் பார்ட் டைமாக நீங்கள் அதை பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் பண்ணுறது மூலயமா உங்களோட கர்மா சாட்டிஸ்ஃபை ஆகிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இது பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு ஜாப் அண்ட் பிஸ்னஸில் கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.